வணக்கம், இது உங்கள் ESAKKIRAJA police academy Kovilpatti. நம்ம அகாடமியில் எஸ்ஐ பிசிக்கு போன்ற தேர்வுகளுக்கான சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அகாடமி கோவில்பட்டியில் கதிரேசன் மலை அப்படிங்கிற பகுதியில் யூபிஎம்எஸ் ஸ்கூல்கிட்டே இருக்குது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் டெட்டு, டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி போன்ற தேர்வுகளுக்கும் சிறப்பான பயிற்சி வகுப்புகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறிவியலில் பிசி தேர்வு நோக்கில் எஸ்ஐ மற்றும் டெட்டு தேர்வு நோக்கில் முக்கியமான வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக இப்போ வரப்போகிற போலீஸ் எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய அறிவியல் வினாக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். சில அளவுகள் மற்றும் அதனுடைய அலகுகள் என்ன அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். மின்னோட்டம் அப்படிங்கிறதுடைய அலகு ஆம்பியர், மின்னூட்டத்தின் அலகு கூலும், ஒளிச்செறிவின் அலகு டெசிபிள், ஒளிச்செறிவின் அலகு கேண்டிலா, பொருளின் அளவினுடைய அலகு மோல், வெப்பத்தின் அலகு ஜூல், வெப்பநிலையின் அலகு கெல்வின், விசையின் அலகு நியூட்டன், நிறையின் அலகு கிலோகிராம், நீளத்தின் அலகு மீட்டர், காந்தப்புலத்தின் அலகு டெஸ்லா, காந்த பாயத்தின் அலகு வெஃபர், அழுத்தத்தின் அலகு பாஸ்கல், மின் கடத்தி எண்ணின் அலகு சீமென்ஸ் பெர் மீட்டர், மின் தடை எண்ணின் அலகு ஓம் மீட்டர், மின் தடையின் அலகு ஓம், மின் திறனின் அலகு வாட், லென்ஸின் திறனின் அலகு டயாப்டர், ஒளிப்பாயத்தின் அலகு லுமன், மின்னழுத்த வேறுபாட்டுடைய அலகு வோல்ட், வேகத்தின் அலகு மீட்டர் பெர் வினாடி, காலத்தின் அலகு வினாடி, அதிர்வெண்ணின் அலகு ஹெர்ட்ஸ். இது போன்ற நிறைய வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.